அடுத்ததாக கோரிக்கையை வலியுறுத்தி பேச பேசுவதற்காக மக்கள் தமிழகம் கட்சியின் தலைவர் தோழர் நிலவழகன் அவர்களை அழைக்கிறோம்.
சட்ட விதிகளை மீறி பல மைல் தொலைவிற்கு அப்பாலிருந்து தொட்டாம்பட்டி ஊர் வழியாக உயர் மின் அழுத்த மின்கம்பங்களை தனியார் தொழிற்சாலைக்கு கொண்டு போவதை தடுத்து நிறுத்த வேண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தினுடைய முதன்மை ஊழியர் தோழர் குமரவடிவேல் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற தொட்டனம்பட்டி ஊர் பொதுமக்களே, தலைமை ஏற்றிருக்கின்ற ஐயா சிவலிங்கம் அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே தங்களது கண்டன உரைகளை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாவோவிய சிந்தனையினுடைய அரசியல் தலைமை குழு தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, தமிழ் மக்கள் உரிமை முன்னணியினுடைய அமைப்பாளர் தோழர் மதியவன் இரும்பொறை அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாலே மக்கள் விடுதலை தோழர் முருகேசன் அவர்களே, தமிழ் தேசிய உழவர் உழைப்பாளர் விடுதலை கழகத்தினுடைய தோழர் சகோதரி காஞ்சனா அவர்களே, ஜி எஸ் தமிழர் தேசிய விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஐயா ஜி எஸ் வீரப்பன் அவர்களே, மற்றும் இங்கே உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற மக்கள் ஜனநாயக விவசாயிகள் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் தோழர் வெள்ளைச்சாமி அவர்களே, இலக்கு ஊடகத்தின் ஆசிரியர் தோழர் ரவீந்திரன் அவர்களே, திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகள் சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் தோழர் நிக்கோலஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தோழர் கோப்பெருஞ்சோழன் அவர்களே, நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற தோழர் மாரிமுத்து அவர்களே, மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கின்ற எரியோடு பகுதி வாழ் பொதுமக்களே, வணிகர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நேரத்தில் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக இனிமையான ஒரு நேரம், மாலை நேரம். உழைத்து களைத்தவர்கள் தங்களினுடைய வீட்டிலே தங்களுடைய கணவர்களோடு பிள்ளைகளோடு அமர்ந்து தங்களினுடைய ஓய்வை கழிக்க வேண்டிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் இப்படி உழைத்துவிட்டு ஓய்வெடுப்பதற்கு மாறாக இப்படி தெரு வீதியிலே அமர்ந்து போராட வேண்டிய தேவையை உருவாக்கி இருக்கிறது மின்சாரத்துறையும் காவல்துறையும். ஒரே ஒரு பதில், ஒரே ஒரு நடவடிக்கை, மின்சார வாரியம் அவர்களினுடைய செயல்பாடுகள் அவற்றை பற்றி தொட்டனம்பட்டி ஊர் மக்கள், பெண்கள் முதலில் ஒரு கேள்வியை மின்சார அலுவலர்களிடம் முன்வைக்கிறார்கள். இது உயரழுத்த மின்சாரம், இதனால் பாதிப்புகள் வரும், இதை பற்றி எங்களுக்கு நீங்கள் விளக்க வேண்டும் என்று அந்த மக்கள் அலுவலர்களிடம் பேசுகிறார்கள். ஆனால் விடை யாரிடமிருந்து வருகிறது என்று சொன்னால் காவல்துறையிடமிருந்து வருகிறது. உங்களுக்கு அதை பற்றி என்ன தெரியும்? உங்களுக்கு விடை சொல்ல வேண்டிய, பதில் சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை என்று அந்த மக்களினுடைய கோரிக்கையை உதாசீனப்படுத்துகிறது மின்சாரத்துறை.